வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாவலூர் சுங்கச்சாவடியில் இன்று முதல் சுங்கக் கட்டணம் ரத்து செய்யப்படுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் வரவேற்பு. இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்று கூற முடியுமா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் விதிமீறல் கண்டறியப்பட்டால் கடும் நடவடிக்கை என அமைச்சர் சி.வே. கணேசன் எச்சரிக்கை. பட்டாசு தொழிற்சாலையில் தீவிர ஆய்வு நடத்த அதிகாரிகளுக்கு உத்தரவு. RSS பேரணிக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்தாலும் தமிழக அரசு அனுமதி தரக்கூடாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் வலியுறுத்தல். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே கர்நாடகா, கேரள மாநிலங்களில் அதிகாலையில் வெளியானது லியோ திரைப்படம். பட்டாசு வெடித்து ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டம். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் ஆப்கனை அடித்து நொறுக்கிய நியூசிலாந்து. 149 ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அபார வெற்றி. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் இந்தியா வங்கதேசம் அணிகள் மோதல். நான்காவது வெற்றி பெறும் முனைப்பில் இந்தியா. இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் மாநில ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி நிறுவனத்தின் கூட்டரங்கில் கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களின் ஆட்சித்தலைவர்கள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் இதில் பங்கேற்றனர். இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்று கூற முடியுமா என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சவால் விடுத்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் அதிமுக 52வது ஆண்டு துவக்க விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மக்களை பற்றி கவலைப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். தென்காசி மாவட்டத்தில் ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு அலுவலகங்களுக்கு அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கப்பட்டதாகவும் தற்போது அவற்றை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரிப்பன் வெட்டி திறப்பதாகவும் விமர்சித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை ரிப்பன் வெட்டுகிறார். இதுதான் அவர் செய்கின்ற வேலை. மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பிரிஞ்சிட்டீங்க அண்ணா திமுக அப்படின்னு நாம சொன்னா, இல்ல இல்ல நீங்க பி டீமா செயல்படுறாங்கன்னு பயப்படுறாரு, அச்சப்படுறாரு. நீங்க யார பிரதமரா சொல்லுவீங்கன்னு சொல்றார். சரி, நாங்க யார பிரைம் மினிஸ்டர் சொல்றது இருக்கட்டும், இந்திய கூட்டணியில நீங்க அங்க வைக்கிறீங்க, உங்களுடைய பிரதமர் யார் என்று திரு ஸ்டாலின் சொல்ல முடிஞ்சுதான்? நகரி இருந்தா சொல்லு பார்க்கலாம்.
காசாவில் மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், மருத்துவமனை போன்ற இடங்களில் தாக்குதல் நடத்தக்கூடாது என்ற சர்வதேச போர் விதிமுறைகளுக்கு புறம்பாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐநா சபை மற்றும் சர்வதேச வீரர்கள் உள்ளிட்டோர் தலையிட்டு போருக்கு முற்றுப்புள்ளி வைத்து அமைதியை மீட்டெடுக்க வேண்டிய தருணம் இது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஹோசூர் அருகே கர்நாடக மாநில எல்லையான அத்திப்பள்ளியில் பட்டாசு வெடிவிபத்து நடந்த இடத்தில் கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் ஆய்வு மேற்கொண்டார். கடந்த 7ஆம் தேதி பட்டாசு கடையில் ஏற்பட்ட பயங்கர விபத்தில் 17 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். இந்த விபத்தை தொடர்ந்து கர்நாடக மாநிலத்தில் பட்டாசு கடைகளில் தீவிர சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கர்நாடக மாநில உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் அத்திப்பள்ளியில் வெடிவிபத்து நடந்த இடத்தை நேரில் பார்வையிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அருகே நடந்த பட்டாசு வெடிவிபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 17ஆக உயர்ந்துள்ளது. அத்திப்பள்ளி அருகே நவீன் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு கடையில் கடந்த 7ஆம் தேதி வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் 16 பேர் உயிரிழந்த நிலையில் பட்டாசு கடை உரிமையாளர் உட்பட 5 பேர் பெங்களூரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்துள்ள வெள்ளைக்குட்டை கிராமத்தைச் சேர்ந்த 19 வயது இளைஞர் ராஜேஷ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சிவகாசி பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் ஆதரவின்றி நிற்கும் நிலை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிவகாசி அருகே ரங்கபாளையம் கிராமத்தில் செயல்பட்டு வந்த பட்டாசு ஆலையில் நிகழ்ந்த வெடிவிபத்தில் 14 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனிடையே அழகாபுரி கிராமத்தைச் சேர்ந்த மகாதேவி, பஞ்சவர்ணம், தமிழ்ச்செல்வி, தங்கமலை, அனிதா, பாலமுருகன் ஆகிய 6 பேர் உயிரிழந்த நிலையில் அந்த கிராமமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. தாயை இழந்து தவிக்கும் பிள்ளைகள் யாருடைய ஆதரவும் இல்லாமல் நிர்கதியாய் இருப்பதாக கூறுவதுடன் அரசு உதவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கேரளாவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சிறுமிகளை பாலியல் துன்புறுத்தல் செய்த நபருக்கு 204 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. பத்தனாபுரம் புன்னல பகுதியைச் சேர்ந்த வினோத் ஏனாதிமங்கலம் பகுதியில் உள்ள வீட்டில் 3 வயது பெண் குழந்தையை பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். இதை பார்த்த குழந்தையின் சகோதரியான 8 வயது சிறுமியையும் பாலியல் சித்திரவதை செய்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் 2 சம்பவங்களுக்கு தனித்தனியாக தீர்ப்பு வழங்கியது. அதன்படி குற்றவாளி வினோத்திற்கு 204 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பை வழங்கியது. சிறந்த முதலீட்டு ஊக்குவிப்புக்காக தமிழ்நாட்டிற்கு ஐக்கிய நாடுகளின் விருது வழங்கப்பட்டுள்ளது. 8வது உலக முதலீட்டாளர்கள் மன்ற மாநாடு ஐக்கிய அரபு அமீரக தலைநகர் அபுதாபியில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசின் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் கீழ் செயல்படும் வழிகாட்டு நிறுவனத்திற்கு முதலீடு ஊக்குவிப்பிற்கான ஐக்கிய நாடுகளின் விருது வழங்கப்பட்டது. ஆற்றல் மாற்றலை ஊக்குவிக்க பன்னாட்டு முதலீடுகளை ஈர்க்க மேற்கொண்டு வரும் புதுமையான முயற்சிகள் மற்றும் அணுகுமுறைகளுக்கு கிடைத்த இந்த விருது ஐக்கிய நாடுகளின் அங்கீகாரமாக கருதப்படுகிறது.
வேலூர் மாவட்டம் பரமசாத்து என்ற இடத்தில் பொன்னை ஆற்றின் குறுக்கே சிறு தடுப்பணை அமைக்கும் பணியினை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஆய்வு செய்தார். பின்னர் பொன்னை ஆற்றின் குறுக்கே சோளிங்கர் சித்தூர் சாலையில் அமைக்கப்படும் புதிய மேம்பால கட்டுமான பணிகளை அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகன், அமலாக்கத்துறை மணல் குவாரிகளில் சோதனை நடத்துவதால் எந்த பாதிப்பும் இல்லை என்றார். தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட எதிர்ப்பு தெரிவித்து கன்னட கூட்டமைப்பு தலைவர் வாட்டாள் நாகராஜ் தலைமையில் ஏராளமானோர் கர்நாடக எல்லையான அத்திப்பள்ளியில் போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து ஹோசூர் தாலுகா அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்த தமிழக எல்லைக்குள் நுழைய முயன்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய கர்நாடக மாநில போலீசார் 80க்கும் மேற்பட்ட கன்னட அமைப்பினரை கைது செய்தனர். RSS பேரணிக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்தாலும் தமிழக அரசு அனுமதி தரக்கூடாது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார். தருமபுரி மாவட்டம் வாச்சாத்தி சம்பவத்தில் நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பளித்த நிலையில் அந்த கிராமத்திற்கு பாலகிருஷ்ணன் தலைமையிலான குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டு வந்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த பாலகிருஷ்ணன், வாச்சாத்தி வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்பளித்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்று கூறினார். மேலும் RSS பேரணிக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்தாலும் தமிழக அரசு அனுமதி தரக்கூடாது என்றும் அவர் கூறினார். பாஜகவில் வாரிசு அரசியல் இல்லை என அக்கட்சி MLA Vanathi Srinivasan தெரிவித்துள்ளார். மிசோரம் சென்றிருந்த காங்கிரஸ் MP ராகுல் காந்தி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோரின் மகன்களுக்கு முக்கியத்துவம் கிடைத்திருப்பது வாரிசு அரசியல் இல்லையா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள வானதி ஸ்ரீனிவாசன், இந்தியா கூட்டணியில் உள்ள பல கட்சிகளில் முடிவெடுக்கும் அதிகாரம் கொண்ட தலைமை பதவிக்கு ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்களே வருகிறார்கள் என்றும் பாஜகவில் அத்தகைய நிலை இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். திருச்சியில் ஜாக்டோஜியோ அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் குழு கூட்டம் மற்றும் உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டிசம்பர் 28ஆம் தேதி சட்டமன்ற முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்னதாக நவம்பர் 1ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் நவம்பர் 25ஆம் தேதி மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் அரசு கொன்று குவிப்பதாகவும் இதற்கு வாய்த்திறக்காத பிரதமர் நரேந்திர மோடியை கண்டிப்பதாகவும் கூறி இந்திய தௌஹீத் ஜமாத் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மவுண்ட் ரோட் தர்கா அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான தௌஹீத் ஜமாத் கட்சியினர் மற்றும் இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். இஸ்ரேல் அரசுக்கு இதுவரை கண்டனம் தெரிவிக்காத பிரதமர் நரேந்திர மோடியை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. நடிகர் சின்னி ஜெயந்தின் மூத்த மகன் ஸ்ருதன் ஜெய் நாராயணன் விழுப்புரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்டார். திருப்பூரில் சார் ஆட்சியராக பணியாற்றி வந்த அவர் விழுப்புரத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலகத்தில் அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார்.
மகளிர் விடுதிகளை பதிவு செய்யாவிட்டால் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே எச்சரித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிவிப்பில், சென்னை மாவட்டத்தில் செயல்படும் அனைத்து தனியார் மகளிர் விடுதிகள் மற்றும் இல்லங்கள் ஆகியவை தமிழ்நாடு பெண்கள் மற்றும் குழந்தைகள் விடுதிகள் ஒழுங்குமுறை சட்டம் 2014 மற்றும் விதிகள் 2015 கீழ் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அவ்வாறு பதிவு செய்யப்படாத விடுதிகள் வரும் 30ஆம் தேதிக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 4% அகவிலைப்படி உயர்வு வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் ஜூலை 1 முதல் அகவிலைப்படி உயர்வு அமலுக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 48,67,000 மத்திய அரசு பணியாளர்கள், 67,95,000 ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரயில்வே ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸாக 78 நாள் ஊதியம் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் லோகோ பைலட், ரயில் பாதுகாவலர், ரயில் நிலைய மேலாளர், கண்காணிப்பாளர், டெக்னீஷியன் உள்ளிட்ட கெசட் அல்லாத ரயில்வே பணியாளர்கள் மற்றும் ரயில்வே அமைச்சகத்தைச் சேர்ந்த குரூப் சி பணியாளர்கள் ஆகியோருக்கு இந்த போனஸ் வழங்கப்படும். கோதுமைக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை குவிண்டாலுக்கு 150 ரூபாய் உயர்த்தி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் கோதுமை, பார்லி உள்ளிட்ட 6 பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை உயர்த்தி ஒப்புதல் அளிக்கப்பட்டது. கோதுமைக்கான குறைந்தபட்ச ஆதார விலை ஒரு குவிண்டாலுக்கு 150 ரூபாய் உயர்த்தப்பட்டு 2275 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. கடலைப்பருப்பு ஆதார விலை குவிண்டாலுக்கு 105 ரூபாயும், பார்லி குவிண்டாலுக்கு 115 ரூபாயும், கடுகு ஒரு குவிண்டாலுக்கு 200 ரூபாயும், மசூர் பருப்பு குவிண்டாலுக்கு 425 ரூபாயும் உயர்த்தப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 16வது போட்டியில் ஆப்கானிஸ்தானை 149 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி நியூசிலாந்து அபார வெற்றி பெற்றது. சேப்பாக்கம் MA Chidambaram மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து 50 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 288 ரன்கள் எடுத்தது. பின்னர் 289 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய ஆப்கானிஸ்தான் 35வது ஓவரில் 139 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 149 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற நியூசிலாந்து நடப்பு உலகக்கோப்பை தொடரில் தொடர்ச்சியாக 4வது வெற்றியை பதிவு செய்துள்ளது. கன்னியாகுமரி அருகே தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவி தற்கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த மருத்துவ மாணவிக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை முன்ஜாமீன் வழங்கியது. குலசேகரம் மருத்துவக் கல்லூரியில் மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட வழக்கில் தற்கொலைக்கு தூண்டியதாக மருத்துவ மேற்படிப்பு மாணவி பிரீத்தி என்பவர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை தற்கொலைக்கு தூண்டியதாக மாணவி மீது ஆதாரங்கள் இல்லை என கூறி மாணவி பிரீத்திக்கு முன்ஜாமீன் வழங்கியது.
காசாவில் உள்ள அல் அஹ்லி அரபு மருத்துவமனை மீது வெடிகுண்டு வீசிய சம்பவத்தில் உயிரிழந்தோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் உயிரிழப்பது கவலை அளிப்பதாகவும் வெடிகுண்டு வீசிய விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக காசாவில் உள்ள அல் அலி அரபு மருத்துவமனை மீது இஸ்ரேல் ராணுவம் நேற்று நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் 500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது உலகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அகமதாபாத் மைதானத்தில் நிகழ்ந்த சம்பவம் தொடர்பாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் அளித்த புகார் மீது ICCயால் நடவடிக்கை எடுக்க முடியாது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவுடனான போட்டியின் போது பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் ரிஸ்வானை நோக்கி ரசிகர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ICCயிடம் புகார் அளித்தது. இந்நிலையில் தனிநபர் மீதான புகார் மீது மட்டுமே விதிகளின்படி ICCயால் நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் ரசிகர்கள் கூட்டமாக எழுப்பும் கோஷங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இயலாது என்றும் கூறப்படுகிறது. ICC ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளின் பேட்டர்கள் தரவரிசை பட்டியலில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா விராட் கோலியை முந்தியுள்ளார். நடப்பு உலகக்கோப்பை தொடரில் அதிரடியாக விளையாடி வரும் ரோஹித் சர்மா தரவரிசை பட்டியலில் 719 புள்ளிகளுடன் 6ஆம் இடத்தில் உள்ளார். கோலி 711 புள்ளிகளுடன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். முதல் முறையாக ஒருநாள் போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலில் விராட் கோலியை ரோஹித் சர்மா முந்தியுள்ளார். பட்டியலில் 818 புள்ளிகளுடன் தொடக்க வீரர் சுப்மன் கில் 2ஆம் இடத்திலும் 836 புள்ளிகளுடன் பாகிஸ்தான் கேப்டன் பாபர் அசாம் முதலிடத்திலும் இருக்கின்றனர். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் ஃபீல்டிங்கில் தாக்கத்தை ஏற்படுத்திய வீரர்கள் பட்டியலில் இந்திய வீரர் விராட் கோலி முதலிடத்தில் உள்ளார். 3 போட்டிகளில் 3 கேட்சுகளை பிடித்துள்ள கோலி 22.3 புள்ளிகளுடன் முதலிடம் வகிக்கிறார். இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் 2ஆம் இடத்திலும் ஆஸ்திரேலிய வீரர் டேவிட் வார்னர் 3ஆம் இடத்திலும் இந்த பட்டியலில் உள்ளனர். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் புள்ளி பட்டியலில் 8 புள்ளிகளுடன் நியூசிலாந்து மீண்டும் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. 6 புள்ளிகளுடன் இந்தியா 2ஆம் இடத்தில் உள்ளது. 4 புள்ளிகளுடன் தென்னாப்பிரிக்கா 3வது இடத்திலும் பாகிஸ்தான் 4வது இடத்திலும் உள்ளன. 2 புள்ளிகளுடன் இங்கிலாந்து 5வது இடத்தில் உள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் இந்தியா வங்கதேசம் அணிகள் மோதவுள்ளன. புனேவில் உள்ள மகாராஷ்டிரா கிரிக்கெட் சங்க மைதானத்தில் மதியம் 2 மணிக்கு இந்த போட்டி தொடங்க உள்ளது. தொடர்ச்சியாக 3 வெற்றிகளை தன்வசப்படுத்தியுள்ள இந்திய அணி 4வது வெற்றியை பெறும் முனைப்பில் உள்ளது. கடந்த காலங்களில் பெரிய தொடர்களில் இந்தியாவிற்கு சவால் அளிக்கும் விதமாகவே வங்கதேசம் ஆடியுள்ளது. அதனை இப்போதும் வெளிப்படுத்த வங்கதேசம் முயற்சிக்கும் என்பதால் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு கூடியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாவலூர் சுங்கச்சாவடியில் இன்று முதல் சுங்கக் கட்டணம் ரத்து செய்யப்படுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் வரவேற்பு. இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்று கூற முடியுமா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் விதிமீறல் கண்டறியப்பட்டால் கடும் நடவடிக்கை என அமைச்சர் சி.வே. கணேசன் எச்சரிக்கை. பட்டாசு தொழிற்சாலையில் தீவிர ஆய்வு நடத்த அதிகாரிகளுக்கு உத்தரவு.
RSS பேரணிக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்தாலும் தமிழக அரசு அனுமதி தரக்கூடாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் வலியுறுத்தல். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே கர்நாடகா, கேரள மாநிலங்களில் அதிகாலையில் வெளியானது லியோ திரைப்படம். பட்டாசு வெடித்து ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டம். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் ஆப்கானை அடித்து நொறுக்கிய நியூசிலாந்து 149 ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அபார வெற்றி. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் இந்தியா வங்கதேசம் அணிகள் மோதல். 4வது வெற்றி பெறும் முனைப்பில் இந்தியா. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.